வணக்கம். இன்றைய குறளின் குரல் பதிவில் நாம் பார்க்க போகும் குறள், அறநாக்கம் வேண்டாதான் என்பான் பிறநாக்கம் பேணாதழுக்கறுப்பான். அதாவது பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் பொறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டாம் என மறுப்பவனாவான். நம்ம வாழ்க்கையை சிலரோட ஒப்பிட்டு பொறாமப்படுறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைவையும் நிம்மதியும் நாம இழப்போம் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளுடைய எளிமையான ஒரு விளக்கம். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நிம்மதி இல்லாம போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம், நம்ம வாழ்க்கையில நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை ஏத்துக்காம மற்றவங்க வாழ்க்கையில என்ன இருக்கோ அதை கவனிக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கையில நமக்கான நிறைவும் நிம்மதியும் இல்லாம போகுது. ஒரு குட்டி கதை மூலியமா இந்த ஒரு பேருண்மையை நாம இன்னமும் ஆழமா புரிஞ்சிக்கலாம். ஒரு நாள் ஒரு மரத்துல உட்கார்ந்துட்டு இருந்த காகம் அதோட வாழ்க்கை அதுக்கு நிறைவா இல்லைன்னு நினைச்சு வருத்தப்பட்டு அழுதுட்டு இருந்துச்சு. அதோட கண்ணீர் அந்த மரத்துக்கு கீழே தியானம் பண்ணிட்டு இருந்த ஒரு துறவி மேல பட்டதும் அந்த துறவி காகத்தை பார்த்து, எதுக்காக நீ வருத்தப்பட்டு அழுகுற அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த காகம், என்னுடைய வாழ்க்கையை குறித்து நான் ரொம்பவே விரக்தியில இருக்கேன், எனக்கு நிம்மதியே இல்லை, யாருமே என்னை நேசிக்க மாட்றாங்க, எல்லோருமே என்னை வெறுக்கிறாங்க, என்னை கண்டாலே விரட்டுறாங்க, எனக்கு வாழவே பிடிக்கல, வாழ்றதை விட சாகிறது மேல்னு நினைக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை அந்த காகம் அந்த துறவி கிட்ட சொல்லுச்சு. அந்த காகத்தோட புலம்பல் கேட்டதும் துறவிக்கு மனசு தாங்கல. அந்த காகத்துக்கு ஒரு சில அறிவுரையை சொல்றாரு. யாருக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ வெறுக்கக்கூடாது, உன்னுடைய வாழ்க்கையில என்ன நடந்திருந்தாலும் நீ மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு தான் பார்க்கணும் அப்படின்னு அவருடைய அறிவுரையை அந்த காகத்துக்கு சொல்றாரு. ஆனா காகம் பார்த்தீங்கன்னா அந்த எந்த அறிவுரையும் கேட்கக்கூடிய மனநிலையில அது இல்லை. தொடர்ந்து அது அழுதுகிட்டே இருக்கு. வருத்தப்படாத, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, என்னுடைய மந்திர சக்தியால நீ கேட்கறத நான் உனக்கு தரேன் அப்படின்னு அந்த துறவி சொல்றாரு. இதை கேட்டதும் அந்த காகத்துக்கு ஒரே மகிழ்ச்சி. உங்களால எனக்கு உதவ முடியும் அப்படின்னா என்ன ஒரு அன்னப்பறவையா மாத்துங்க, ஏன்னா நான் காகமா பிறந்ததால தான் நான் மகிழ்ச்சி இல்லாம இருக்கேன், அன்னப்பறவையா மாறுனா நான் மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த துறவி, நீ சொன்ன மாதிரியே நான் உன்னை அன்னப்பறவையா மாத்துறேன், அதுக்கு முன்னாடி நீ ஒரு அன்னப்பறவை கிட்ட போயிட்டு நீ மகிழ்ச்சியா இருக்கியா இல்லையா அப்படிங்கிறத கேட்டுட்டு வா, நீ கேட்டுட்டு வர வரைக்கும் நான் இங்கேயே உனக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு பதில் சொல்றாரு. உடனே காகம் பார்த்தீங்கன்னா அன்னப்பறவையை தேடி பறந்து போகுது. ஒரு குளத்துல அன்னப்பறவை நீந்திக்கிட்டு இருக்கிறத இந்த காகம் பார்க்குது. இந்த காகம் போயிட்டு அந்த அன்னப்பறவை கிட்ட, அன்னப்பறவையே நீ எவ்வளவு அழகா இருக்க, உன்னுடைய வெண்மை நிறம் ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியான ஒரு பறவை நீயா தான் இருக்க முடியும், ஏன்னா எல்லோருக்குமே உன்னை பிடிக்கும் தானே அப்படின்ற மாதிரி சில கேள்விகளை கேட்குது.
அதுக்கு அந்த அன்னப்பறவை, அப்படி நினைக்காத நண்பா, இந்த உலகத்துல நிறைய வண்ணங்கள் இருக்கு, நான் வெறுமனே வெள்ளை நிறத்துல மட்டும்தான் இருக்கேன், இந்த வெண்மை நிறம் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது, என்னை விட அழகானது கிளி தான், அதுக்கு தான் நிறைய வண்ணங்கள் இருக்கு, அதுதான் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னு அந்த அன்னப்பறவை சொல்லுது. இதை கேட்டதும் அந்த காகம் கிளியை தேடி பறந்து போகுது. கிளியை பார்த்ததும் இந்த காகம், கிளியே நீ எவ்வளவு வண்ணமயமா இருக்க, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே நீ தான் மகிழ்ச்சியான பறவையா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த கிளி, நான் வண்ணமயமா இருக்கிறதுனால தான் என்னை பல பேர் கூண்டில் அடைச்சி வச்சு என்னுடைய நிம்மதியை பறிக்கிறாங்க, உண்மையாவே நான் மகிழ்ச்சியா இல்லை, என்னை விட அழகாவும் என்னை விட வண்ணமயமாகவும் இருக்கக்கூடிய பறவை அப்படின்னா அது மயில் தான், எனக்கு தெரிஞ்சு மயில் தான் இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியான ஒரு பறவையா இருக்க முடியும் அப்படின்னு கிளி சொல்லுது. உடனே இந்த காகம் பார்த்தீங்கன்னா மயிலை தேடி பறந்து போகுது. பறவைகள் சரணாலயத்துல பல பேர் வந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மயில் வந்து இருக்கு. அதை வந்து இந்த காகம் கவனிக்குது. எல்லோருமே போனதுக்கு பிறகு அந்த மயில் கிட்ட இந்த காகம் பேசுது. மயிலே, உன்னை பார்க்கறதுக்கு நீ எவ்வளவு அழகா இருக்க, எவ்வளவு வர்ணமயமா இருக்க, உன்னை பார்க்கறதுக்காகவே பல பேர் வந்து விரும்பி வராங்க, ஆனா என்ன கண்டாலே விரட்டி அடிக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு நீ தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு பறவையா இருக்க முடியும் அப்படின்னு காகம் மயில் கிட்ட சொல்லுது. அதுக்கு அந்த மயில் பார்த்தீங்கன்னா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்த காகமே, நான் தான் ரொம்ப அழகா இருக்கேன், நான் தான் ரொம்ப மகிழ்ச்சியான பறவைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா என்னுடைய அழகே பார்த்தோன்னா எனக்கு எதிரானதா மாறிடுச்சு, என்னுடைய அழகான தோற்றம் தான் இந்த சரணாலயத்தில் என்ன சிறைப்பிடிச்சிருக்கு, என்னை பார்க்க வரக்கூடிய மனிதர்கள் என்னுடைய அழகான சிறகுகளை பறிக்கிறதுக்காக முயலும் பொழுது அது எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துது, என்னுடைய வாழ்க்கையில எனக்கு மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு மயில் காகத்துக்கிட்ட சொல்லுது. இந்த ஒரு பதில் மயில் கிட்ட இருந்து வந்ததும் அது காகத்தை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. நீயே மகிழ்ச்சியா இல்லைன்னா அப்ப எந்த பறவை தான் இந்த உலகத்துல மகிழ்ச்சியான பறவையா இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை காகம் பார்த்தீங்கன்னா மயில் கிட்ட கேட்குது. அதுக்கு அந்த மயில், நான் பார்த்த வரைக்கும் பலவிதமான பறவைகளை இந்த சரணாலயத்தில் சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் சுத்தக்கூடிய ஒரே பறவை நீ தான். நானே சில நேரங்களில் யோசிச்சிருக்கேன், நாமளும் காகமாக பிறந்திருந்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக நம்ம பறந்திருக்கலாம், நிறைவாக நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு நானே பல நேரங்களில் யோசிச்சிருக்கேன். உண்மையாவே நீ தான் நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ற அப்படின்னு அந்த மயில் காகத்துக்கிட்ட சொல்லுச்சு. இதை கேட்ட உடனேயே காகம் அந்த துறவி கிட்ட பறந்து வருது. முதல் முறையா காகம் காகமா இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுது. நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம நாமளா இருக்கிறதுல தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான நல்ல மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும். நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படிங்கிறத யோசிக்க தவறுற இடத்துல தான் மற்றவங்க கிட்ட என்ன இருக்கு அப்படிங்கிறத யோசிக்க நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்படி யோசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில பொறாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே சூனியமா ஆக்கிடும். நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன கத்துக்கிறோமோ இல்லையோ, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு எப்படி மகிழ்ச்சியா இருக்கிறது அப்படிங்கிறத நாம கத்துக்கணும். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை மத்தவங்களோட ஒப்பிட்டு பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க நிறைவு இல்லாம வாழ்வீங்க.
இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் தாங்கிட்ட இது இல்லைன்னு நினைச்சா எப்பேற்பட்ட ஆட்களிடமும் சில காரியங்கள் இல்லாம தான் இருக்கும். அதே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தாங்கிட்ட இது இருக்குன்னு நினைச்சா எவ்வளவு சிறிய எளிய மனிதர்களிடத்திலும் ஏதோ சில விஷயங்கள் நிச்சயம் இருக்கும். எப்பெல்லாம் நாம இன்னொருத்தர் மேல பொறாமப்படுறோமோ அப்பெல்லாம் நாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களை நாம தவற விட்டுடுறோம். நிறைவும் நிம்மதியும் உங்களை சூழணும் அப்படின்னா எந்தெந்த காரியங்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறதுல உங்களுடைய கவனத்தை வச்சு பாருங்க. நிச்சயம் உங்க மனசுல நிறைவும் நிம்மதியும் நிலைக்கும். இந்த ஒரு பேருண்மையை தான் நம்முடைய வள்ளுவர் அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாதழுக்கறுப்பான் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.